ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற மாதிரி இந்த வெயில் காலத்திலே நம்ம சில பல விஷயங்களை செஞ்சு வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வத்தல்லாம் நம்ம வெயில் அடிக்கும் போது தான் போட முடியும். அதனால் மிஸ் பண்ணாமல் செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்பவே டேஸ்டான சிம்பிளான அரிசி வத்தல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணாமே போயிடுறீங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம பச்சை மிளகாய் ஒரு 10 நம்பர் போல் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி 2 கிலோ போல் அரிசிக்கு நம்ம வத்தல் போட போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 லிட்டர் தண்ணி நம்ம சேர்த்துருக்கோம் பிரியாணி பாத்திரத்தில் சேர்த்து நம்ம பச்சை மிளகாய் அரைச்சி அந்த பச்சை மிளகாய் விழுதியும் சேர்த்து சீரகம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி சேர்த்த அளவெல்லாம். ஸோ அதனால் நம்ம இதிலேருந்து சொல்லியிருக்கோம், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெருங்காய பவுடர் சீரகம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பச்சரிசி நம்ம ரேஷன் பச்சரிசியில் தான் இன்றைக்கி இந்த வத்தலை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம அதை முன்னவே வந்து கழுவி நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நீங்கள் வத்தலுக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பக்குவத்தில் அரைச்சி தந்துடுவாங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2 kg போல் பச்சரிசியை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் காமிக்கிற மாதிரி. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண டைம் இல்லைனா நீங்கள் பச்சரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம், கடையில் வாங்குறது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இன்னொரு வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கூழு காய்ச்சி கஷ்டப்படாமல் ரொம்பவே சிம்பிளான முறையில் வத்தல் எப்படி போடலாம் அப்படின்ற வீடியோ நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருந்த இந்த பச்சரிசி மாவையும் நல்லா கலந்து ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் முக்கியமாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஒருத்தர் வந்து மாவு ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து இது மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் மாவு வந்து கட்டிகள் பிடிக்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி துடுப்பு இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம கூழ் காசத்துக்குலாம் யூஸ் பண்ணக்கூடிய துடுப்பு இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் ஒரு 15 மினிட்ஸ் ஸ்டவ்வை ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அது மாவு நல்லா வெந்து வரணும், நல்லா திக்காகணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா மாவு வந்து கட்டிகள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு மாவு. வெந்துருச்சு எப்படி தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கையை நீங்கள் ஈரத்தில் நினச்சி இந்த மாதிரி தொடும்போது கைகளில் ஒட்டாமல் இருக்கணும். ஸோ இதுதான் மாவு நல்லா கரெக்டான பக்குவத்தில் வெந்துருச்சு. இப்போ வந்து ஸோ இந்த மாதிரி கூழ் காசி கஷ்டப்பட்டு வத்தல் போட முடியல அப்படின்றவங்களுக்காக சிம்பிளான முறையில் எப்படி வத்தல் போடலாம் அப்படின்ற நம்ம நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நல்லா நம்ம மாவு நல்லா காசி எடுத்துட்டோம். நைட்டே நீங்கள் இந்த மாவை காசி வச்சுட்டிங்கன்னா காலையில் நம்ம வெயில் அடிக்கிறதுக்கு முன்னாடியே போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு முறுக்கு குழல்ல இந்த மாவெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான டிசைனில் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், குட்டீஸ்லாம் போடுறதுனால இந்த மாதிரி டிசைனில் வந்திருக்கு. ஸோ நீங்கள் கரெக்டாக நீங்கள் உங்களுக்கு என்ன டிசைனில் பிடிக்குமோ போட்டுக்கோங்க. ஒரு நாள்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் காஞ்சிரும். ஒரு நாள் காஞ்சதுக்கப்புறம் ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பேக் சைடில் தண்ணி தெளிச்சுட்டு துணியோட பேக் சைடில் தண்ணி தெளிச்சுட்டு எடுத்துருங்க. எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மறுநாள் நீங்கள் ஒரு நாள் வெயிலில் காய வச்சிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம எடுத்ததுக்கப்புறம் மறுநாள் வெயிலில் காய வைக்கிறோம். சூப்பரான அரிசி வத்தல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த அப்பளம் வத்தல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் சாப்பிடும்போதே நமக்கு ஒரு மாதிரி திகட்ட ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் இந்த கஞ்சி வத்தலை நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் குட்டீஸ் போட்டதுனால இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ நீங்கள் வேணால் ரவுண்ட் ஷேப்பில் போட்டுக்கோங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லீவில் விட்டு குட்டீஸ்லாம் வீட்டில் இருக்கிறனால நான் போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கும் வெயிலேருந்து கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு குட்டீஸில் போட விட்டுட்டோம். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு ஷேப் முக்கியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டு தான் ரொம்பவே முக்கியம். பாருங்கள், நீங்களும் இதை பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, நல்லா காஞ்சிருச்சு, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் வந்து இந்த வெயில் அடிக்கும் போது இந்த மாதிரியான ரெசிபிஸ்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு 1 இயர் வரைக்கும் கூட நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ நம்ம சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ குட்டீஸ்க்குலாம் வேறு லீவு, வீட்டில் இருப்பாங்க, ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்குறப்ப கொஞ்சமாக எடுத்து பொரிச்சு கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது நமக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.